ஹலோ, வணக்கம். இது மாணவர் கனவு நிகழ்ச்சிக்காக இன்றைக்கு வந்து அரசு பள்ளியில் படிக்கிற பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த வீடியோ போடப்படுகிறது. இதில் என்னன்னு சொன்னால், ஒரு ஐந்து தேசிய அளவில் இருக்கக்கூடிய, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய சிறந்த இன்ஸ்டியூட்டில் ஒரு நாலு வருஷ கோர்ஸ் படிக்கிறதுக்கான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுதணும். அந்த நாலு தேசிய இன்ஸ்டியூட் எது அப்படின்னு சொன்னால், அதில் தமிழ்நாட்டிலையும் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், Swami Vivekananda National Institute for Rehabilitation Training and Research அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டியூட்டு. அது எங்கே இருக்குதுன்னா கட்டாக்கில் இருக்குது. அதோட மெயிலு அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் National Institute for Locomotor Disabilities NILD அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எங்கே இருக்குது? அதுவும் கல்கத்தாவில் தான் இருக்குது. அதாவது இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால், ஹேண்டிகேப்டு, அதாவது டிசேபிள்டு பர்சனுக்கு உண்டான ஸ்பெ பிரத்யேகமான இன்ஸ்டியூட் இது. பட்டு இதில் படிக்கணும்னு சொன்னால் நம்ம டிசேபிளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு அடுத்ததாக National Institute for Empowerment of Persons with Multiple Disabilities அப்படின்னு சொல்லிட்டு நிப்மெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஈசிஆரில் முட்டுக்காட்டில் இருக்குது. நிப்மெடுன்னு சொல்லிட்டு ரொம்ப நேஷ்னல் இன்ஸ்டியூட்டு, ரொம்ப நல்ல இன்ஸ்டியூட்டு. ஸோ அதுக்கடுத்து Pandit Deendayal Upadhyaya National Institute for Persons with Physical Disabilities. Physical disabilities அப்படின்னு சொல்லிட்டு உடல் கை கால் ஊனம், இது மாதிரி ஃபிசிக்கலாக ஊனமானவங்களுக்கான ஒரு பிரத்யேக இன்ஸ்டியூட் இது, ரொம்ப ஃபேமஸானது. அடுத்தது Composite Regional Centre for Skill Development Rehabilitation Empowerment of Persons with Disabilities. So இதுவும் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அஸ்ஸாமில் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக இது எல்லாத்துக்குமே என்ன அப்படின்னு சொன்னால், மினிஸ்ட்ரி ஆஃப் சோசியல் ஜஸ்டிஸ் தான் வந்து ஃபண்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. சரி, அதுக்கு அடுத்ததாக இதில் என்னென்னலாம் கோர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bachelor of Physiotherapy, Bachelor of Physiotherapy இது வந்து பி பிபிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது bachelor of prosthetic and orthopaedic அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸு. அதுக்கு அடுத்தது பேச்சுலர் ஆஃப் ஆக்குபேஷனல் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு course, bachelor of audiology and speech language pathology அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஆடியாலஜி அப்படின்றது இந்த காது கேட்காதவங்களுக்கு, அப்புறம் ஊமைகளுக்கு, வாய் பேச முடியாதவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி ட்ரைனிங் கொடுக்கறது, அப்புறம் அவங்க நோய்கள்லேருந்து எப்படி வெளியில் வர்றது, இதுக்கான ஒரு கோர்ஸ். ஸோ இது எல்லாத்துக்குமே அடிப்படை வந்து ten plus two science group படிச்சிருக்கணும், இங்கிலீஷு அதில் வந்து கம்பல்சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஆன்லைனில் இன்வைட் பண்ணியிருக்காங்க. Eligible candidate prescribed to appear the common entrance test C E T அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட்டு இதுக்கு நீங்கள் வந்து எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. For admission following professional degree course. இதெல்லாம் ப்ரொஃபஷ்னல் டிகிரி கோர்ஸ். எப்படி பிஇ ப்ரொஃபஷ்னலோ அதே மாதிரி எம்பிபிஎஸ் எப்படி ப்ரொஃபஷ்னலோ அது மாதிரி இதுவும் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் கோர்ஸுன்றதை நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்தது இதுக்கு பற்றி மேலும் விவரங்கள் அல்லது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கீழே வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அதாவது dub H T T P S semicolon double slash admission in S V N I R T A R dot N I C dot I N அப்படின்ற டேட்டில் நம்ம அப்ளை பண்ணலாம். அந்த சைட்டில் அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் ப்ர இதெல்லாம் வந்து ப்ராசஸ் எல்லாம் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்குது. அதுக்கு அடுத்தது closing date for receipt application form அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, அது வந்து இருபதாம் தேதி, அதாவது மே இருபதாம் தேதி க்ளோஸ் ஆகுது. அதுக்கடுத்து டெஸ்ட்டு என்றைக்கு அப்படின்னு சொன்னாக்கா டேட் ஆஃப் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அது வந்து எப்போ அப்படின்னு சொன்னாக்கா இருபத்தி மூணு ஆறு ஜூன் மாதம் இருபத்தி ஆ இருபத்தி மூணாந்தேதி ஜூன் மாதம் இருபத்தி மூணாந்தேதி உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட் நடக்குது. இந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகிட்டவங்களுக்கு இந்த நாலு கோர்ஸில் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரியே போஸ்ட் கிராஜுவேட், ஒரு யூஜி முடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேட்டாக படிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இதுலேயும் அதுக்கும் வந்து என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இருக்குது. அதுக்கு வந்து என்னென்னா பிஜிஇடி டெஸ்ட் அப்படின்னு பேர். அவங்க அதுலேயும் வந்து என்ன கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் மாஸ்டர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி கற்றுக் கொடுக்குறாங்க, master of prosthetic and orthopaedics கற்றுக் கொடுக்குறாங்க, அப்புறம் மாஸ்டர் ஆஃப் ஆக்குபேஷனல் தெரப்பி கற்றுக் கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த அந்த நாலாவது கோர்ஸ் வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்கா மூணு கோர்ஸு தான், மூணு கோர்ஸ் மட்டும் கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பிஜி முடிச்சுட்டு அந்த ஃபிசியோதெரபிஸ்ட்டாக இருக்கிறவங்க, ஆக்குபேஷனல் தெரப்பியாக இருக்கிறவங்க, ப்ரோஸ்தட்டிக் ஆர்த்தோபெட்டிக் இருக்கவங்க, இவங்கெல்லாம் இந்த பிஜி கோர்ஸுக்கும் அப்ளை பண்ணலாம். அதனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு படிப்பு. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இது மாதிரி ஒரு இந்த படிப்பை படித்தவங்க வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி ப்ரைவேட்லேயும் சரி கவர்மெண்ட்லேயும் சரி இந்த படிப்பு படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எங்கேயுமே காத்து கிடக்கு. ஸோ அதனால் மாணவர்கள் இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த கோர்ஸை படிப்பதற்கு நீங்கள் செட் எக்ஸாம் எழுத வேண்டும் அப்படின்றதை தெரிவித்துக்கொண்டு, ஸோ இந்த போஸ்ட்டில் கீழே இந்த வெப்சைட் அட்ரஸ் இருக்குது, இதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுதுங்க, கட்டாயமாக ஒரு நல்ல ஃப்யூச்சர் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.